விரைவில் அகிலத்தில் மாற்றங்களானது தோன்றவிருக்கிறது. மகதம் முதல் மத்சியம் வரை, குருவிலிருந்து விதர்ப்பம் வரை என்ன நிலை உள்ளது? அவல நிலை. பிரஜைகள் நிலத்தில் கடுமையாக உழைக்கின்றனர். சுரங்கங்கள் தோண்டி வைர வைடூரியங்களை அரும்பாடுபட்டு வெளிக்கொணர்கின்றனர். பாறைகளை உடைத்து மாளிகைகளை உருவாக்குகின்றனர். ஆஸ்திகளின் ஆக்கத்திற்கு பிரஜைகளே காரணமாகின்றனர். ஆனால் இறுதியில் அவர்களுக்கு வாய்ப்பதென்ன? வாழ்வில் அவர்களை பீடிப்பது பசியும் தரித்திரமும் அநியாயமும் தான். செல்வச் செழிப்பில் திளைப்பது செல்வந்தர்களும் சக்கரவர்த்திகளுமே. தன் ராஜ்யத்தில் வாழ்கின்ற பிரஜைகளின் நலன்மேல் அக்கறை கொள்ளும் அரசன், அவர்கள் சுகத்தைப் பற்றி சிந்திக்கும் வேந்தன் இன்று இந்த அகிலத்தில் எங்கிருக்கிறான் ருக்மணி? இல்லையே. எல்லாம் வல்ல இறைமொழியில் இதுவே அதர்மமாகிறது. அதர்மம் பெருகி வரும் வேளையில் அகிலத்தை அதர்மத்தின் பிடியிலிருந்து காக்க இறைவன் சிலரை அவதரிக்க வைப்பார். அவர்தம் ஹிருதயத்தில் தர்மமே வியாபித்திருக்கும். நான் கூறிய அம்மாற்றம் ஏற்படும் வரையில், ராஜ்யத்தின் சாமானிய பிரஜைக்கும் சுகமானது கிட்டும் வரையில் ஆண்டவன் ஆணையால் அவதரித்த மகா புருஷர்களின் மரணமானது சம்பவிக்காது. ஈன்றவள் துணையோடு பாண்டவர்கள் நலமோடு இருப்பார்கள். நான் அவர்களை சந்திக்கும் தருணமானது பாஞ்சாலத்தில் உதிக்கும்.